கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்திற்கு இறுதி தூதராக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய சொல் சில அங்கீகாரத்தை தம் வாழ்க்கையில் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்கள் மீதும் தாபின்கள் மீதும் தபா தாபின்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அருளால் மூன்றாவது நாள் தொழுகை நிறைவேற்றுவர்களாக அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்து மனித சமுதாயம் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு விதமான அறிவுரைகளையும் போதனைகளையும் இந்த சமுதாய மக்களுக்காக வேண்டி எடுத்துரைக்கிறான். அது வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும் என்று பல்வேறு விதமான போதனைகளை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். இதில் அல்லாஹ் விட்டார்கள். அது நேற்று ஒரு நபித்தோழர்களை பார்த்தோம். இன்றைய தினம் அந்த வரிசையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய உஸ்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். உஸ்மான் அலி அவர்களை பொறுத்தவரையில் ஏராளமான சிறப்பு மிக்கவர்களாகவும் அவர்களிடமிருந்து நாம் பெறக்கூடிய பாடங்கள் ஏராளமாக இருந்தாலும் இந்த இரையச்சம் சார்ந்து அவருடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது என்பதை நாம் சில தகவல் மூலமாக அறிந்து கொள்ளலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், ஹக்கத்து காட்டி, எந்த விதத்தில் இறைவன் நம்மளை அஞ்ச சொல்கிறானோ அதன் அடிப்படையில் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக இல்லாமல் மரணித்து விடாதீர்கள் என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்து காட்டுகிறான். அப்ப எந்தெந்த விதத்திலெல்லாம் இறைவன் நம்மை அஞ்ச சொல்கிறானோ அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கைகளை அஞ்சிக் கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு சான்றாக உஸ்மான் அலி அவனுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு ஒரு பாடமாகவும் கற்பிக்கப்படுகிறது. எந்த அளவுக்கு இறைவன் மீது பயந்தார்கள், எந்த அளவிற்கு இறைவனை அஞ்சி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது மண்ணறை வேதனை சார்ந்த சில தகவல்கள் அவர்கள் மூலமாக நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறது.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 20வது அத்தியாயத்தில் 124வது வசனமாக சொல்லி காட்டும் பொழுது, யார் என்னுடைய போதனைகளை புறக்கணிக்கிறார்களோ அவர்களுக்கு நெருக்கடியான ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனில் பதிவு செய்து காட்டுகிறார். இது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். இந்த வசனத்திற்கான விளக்கத்தை பற்றி சொல்லும் பொழுது இது வேற ஒன்றும் இல்லை, அந்த நெருக்கடியான ஒரு வாழ்க்கை என்றால் அது மன்னரையுடைய வாழ்க்கை தான் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விளக்கத்தையும் சொல்லுகிறார்கள். இந்த மன்னரை வாழ்க்கையை பொறுத்தவரையில நமக்கெல்லாம் தெரியும், நாம் மரணித்து விட்டால் அடுத்த கட்டமாக நம்மை கொண்டு செல்லக்கூடிய இடம் அந்த மண்ணறை தான். இதுல எந்த ஒரு நபரும் உதவி செய்யவும் மாட்டார்கள், யாரும் நமக்காக வேண்டி துணை நிற்கவும் மாட்டார்கள். அதுல அந்த மண்ணறைக்குள்ள சென்று விட்டோம் என்றால், அந்த 6 அடி குழிக்குள்ள நம்ம போயிட்டோம் என்றால் அங்க வெளிச்சமோ ஏசியோ கரண்டோ எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் அந்த மண்ணறையுடைய வாழ்க்கை. அப்ப இதை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சில எச்சரிக்கைகளும் செய்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் அவருடைய சப்தத்தை பத்தி சொல்றாங்க. அதை கொடுக்கக்கூடிய சப்தத்தை பத்தி சொல்லும் பொழுது அங்க கொடுக்கக்கூடிய வேதனை சப்தம் நாமெல்லாம் கேட்டோம்னா என்ன செய்ய மாட்டோமா? ஒரு ஜனாசா இருந்தால் அதை அடக்கம் செய்ய மாட்டோம். அதற்கு ரசூலுல்லாஹ் பயப்படுறாங்க. ஒரு நம்முடைய தகப்பனாருடைய ஒரு மரணிச்சிட்டான்னு வைங்க, அவர் கொண்டு போய் அடக்கம் செய்யும் பொழுது நன்மை செய்திருந்தால் அவருக்கான ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதுவே நன்மை செய்யாத ஒரு நபராக இருந்தார் என்றால் அவருக்கு என்ன செய்யப்படும்? வேதனை கொடுக்கப்படும். இந்த வேதனையை ஒரு மனிதன் கேட்டால் என்ன செய்வான்? அடுத்து நம்முடைய தகப்பனாரோ அல்லது அடுத்து நம்முடைய தாயார் இருப்பான், இவங்களை கொண்டு போய் அடக்கம் செய்யணுமா, இது வேண்டாம், நம்ம வீட்டிலே வச்சுக்குவோம் என்று சொல்லி ஒரு அச்சத்தின் காரணமாக தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த வேதனையை நமக்கு கேட்காம இருப்பதற்கு அல்லாஹ் ஒரு பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க. அதை கேட்டாலும் மனுஷன் என்ன செய்ய மாட்டான், கொண்டு போய் புதைச்சிட மாட்டான். இது அல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இந்த அடிப்படையில உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நாள் கபருக்கு அருகில போய் நிற்கிறாங்க. அவங்க வேதனை பத்தி நிறைய சொன்னாங்க. அந்த கபர் அருகில போய் நின்று கொண்டிருக்கும் பொழுது தாடி நனைகின்ற அளவுக்கு என்ன செய்யறாங்க, அழுது கொண்டிருக்கிறார்கள். அப்ப சில நபித்தோழர் என்ன செய்யறாங்கன்னா போய் கேட்கிறாங்க, உஸ்மானு ஏன் இந்த அளவுக்கு அழுவுறீங்க, தாடி நனைகின்ற அளவுக்கு ஏன் நீங்க அழுவுறோம்? கேட்டதற்கு அதுக்கு உஸ்மான் அலி அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு சொர்க்கத்தை பத்தி சொன்னாங்க, அப்பொழுதுதான் எனக்கு அழுக வரல. நரகத்தை பத்தி சொன்னார்கள், கடுமையான தண்டனை. பல ஜும்மாக்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பல வசனத்தை நம்ம அறிந்து வைத்திருப்போம் நரகம் எப்படிப்பட்டது என்பதை. அது மாதிரி நரகத்தை குறித்து எனக்கு சொன்னாங்க, அப்பொழுதெல்லாம் எனக்கு அழுக வரல. இந்த மன்னரை குறித்து சில தகவல்களை அல்லாஹ் சொன்னார்கள், அதை நினைத்துக் கொண்டு தான் நான் இங்கு அழுது கொண்டிருக்கிறேன் என்பதையும் உஸ்மான் அலி அவர்கள் பதிவு செய்து காட்டுகிறார்கள்.
எந்த அளவிற்கு தாடி நனைகின்ற அளவுக்கு ஒரு நபித்தோழர் அழுது கொண்டிருக்கிறார் என்றால் அதனுடைய வேதனை எந்த அளவுக்கு இருக்கும். அது குறித்து அவங்க சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மனிதனுடைய முதல் நிலையே அவன் மரணித்ததற்கு பிறகு இந்த மண்ணறை வாழ்க்கை தான். இந்த மண்ணறை வாழ்க்கையில ஒருத்தவன் சரியான முறையில கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டான் என்றால் அவனுக்கு நல்ல முறையில தப்பிச்சிருவான். மறுமை நாள் அல்லாஹ் கேட்கும் பொழுது அவர் பதில் சொல்லிவிடுவார், ஈஸியா சென்றுவார். எக்ஸாமுக்கு முதல்ல அடித்தளம் எங்க இருக்கு? இந்த மண்ணறையில தான். இதுல ஒருத்தர் பதில் சொல்லிட்டார்னா மறுமையில அல்லாஹ் கேட்கக்கூடிய நேரத்துல அவன் ஈஸியா பதில் சொல்லிட்டு போயிடுவான். இதுவே ஒருத்தவர் இந்த குர்ஆனை புறக்கணித்தவர் இருக்கிறாங்கல்ல, அல்லாஹ் சொல்லி காட்டுறானே, என்னுடைய போதனைகளை புறக்கணிக்கக்கூடியவர்கள் என்று. இது மாதிரி குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாக ஒருவன் தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டான் என்றால் அவர் பதில் சொல்ல முடியாது. அவர் இங்க மாட்டிக்கிட்டார்னா அதற்கு பிறகு உள்ள அந்த மறுமையில அல்லாஹ் கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்ல முடியாமல் திணறி விடுவார். அதை நினைத்துக் கொண்டு தான் நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று ஒரு செய்தியை பதிவு செய்யலாம். அப்ப அது குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கூடுதல் ஒரு தகவல்களை சொல்லும் பொழுது, ஒரு ஜனாசாவை கொண்டு போய் அடக்கம் செய்ததற்கு பிறகு ஒரு நல்ல மனிதனாக இருந்தால் என்ன செய்வாரு, அவங்க மலக்குமார்கள் ரெண்டு பேர் வருவாங்க. முன்கர் நக்கீர் என்று சொல்லக்கூடிய இரண்டு மலக்குமார்கள் வருவார்கள். நீல நிற கண்கள் இருக்கும், ஊதா கலர்ல கண் இருக்குமா. அவங்க வந்து என்ன செய்வாங்க, அந்த நபரை எழுப்பி கேள்வி கேட்பாங்க. யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாது. இந்த உலகத்துல நடக்கிற தேர்வு மாதிரிலாம் அங்க கிடையாது. அங்க யாரும் நமக்காக வேண்டி உதவி செய்யவும் மாட்டாங்க, சொல்லியும் தர மாட்டாங்க. அவர் வந்து கேட்கக்கூடிய கேள்வி ரொம்ப பெரிய கேள்வி, கஷ்டமான கேள்வியா கிடையாது. இன்னைக்கு பப்ளிக் எக்ஸாம்ல படிக்கிற மாதிரி, ஸ்கூல்ல படிச்சு எழுதுற மாதிரி, இது மாதிரி கஷ்டம்லாம் அந்த மாதிரியான கேள்விலாம் கிடையாது. வெறும் மூணே மூணு கேள்விதான். ஒன்னே உன்னுடைய இறைவன் யார், இன்னொன்றே உன்னுடைய தூதர் யார், உன்னுடைய மார்க்கம் எது. இந்த மூன்று கேள்வி மட்டும்தான். இதை இருக்கக்கூடிய எந்த ஒரு சின்ன பிள்ளை கேட்டாலும் என்ன செஞ்சிருவோம், எல்லாரும் பதில் சொல்லிடுவோம். ஆனா அந்த கபூர்ல கேட்கக்கூடிய கேள்வி எப்படி இருக்கும், அதை வந்து கேட்கும் பொழுது முதலாவதாக எழுப்பி அந்த ஜனாசாவை எழுப்பி கேட்பாங்கன்னா, உன்னுடைய இறைவன் யார்? இவன் நல்ல அமல் செஞ்சிருப்பார்ல, குர்ஆன் ஹதீஸை படிச்சு அதன் அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர், தான தர்மங்களில் அதிகமாக ஈடுபட்டவர், தொழுகையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நபர்கள், புறம் பேசாமல் இறைவன் எப்படியெல்லாம் தன்னுடைய உலக வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று எதை தடை செய்திருக்கானோ அதை விட்டு விலகியவர், இப்படிப்பட்ட ஒரு நபராக இருந்தால் அவர் சொல்வார், என்னுடைய இறைவன் அல்லாஹ். உன்னுடைய மார்க்கம் இருந்தால் நான் இஸ்லாத்துல இருந்தேன், இஸ்லாம் தான் என்னுடைய மார்க்கம். சரி, தூதர் என்று உனக்கு அனுப்பப்பட்டாரே, முகமது என்று ஒருத்தர் இருந்தாருமா, அவரை பற்றி என்ன கருதுகிறாய்? அதற்கு அவர் சொல்வார், இவர் என்னுடைய தூதர், இந்த தூதரை தான் நான் என்னுடைய வாழ்க்கையில பின்பற்றினேன். சரி, நீ சரியா பதில் சொன்ன, இதைத்தான் உலகத்தில் இருக்கும் பொழுது நீ அப்படித்தான் அந்த தூதரை பின்பற்றின, நீ புது மாப்பிள்ளை உறங்குவதை போன்று உறங்கிவிடு அப்படின்னு செய்தியை சொல்லுவாங்க. சரி, குடும்பத்தை போய் நான் சொல்லிட்டு வந்துடுறேன், நான் பாஸ் ஆயிட்டேன், அதை போய் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். அப்படிலாம் போகக்கூடாது. மறுமை நாள் வருகின்றவரை அல்லாஹ் உனக்கு உயிர் கொடுத்து எழுப்புகின்றவரை நீங்க தூங்குங்க, அவருக்கு சொல்லப்படும். இதுவே ஒரு கெட்ட மனிதனாக இருப்பாரு, குர்ஆன் ஹதீஸை புறக்கணித்தவராக, இறைவனுடைய சிந்தனை இல்லாமல் உலக வாழ்க்கையை மூழ்கி கிடப்பாங்களே, அல்லாஹ்வுடைய பயம் இல்லாம இறைவனுடைய அச்சம் இல்லாமல் உலக வாழ்க்கை கழித்துக் கொண்டிருக்கிறார்களே, அப்படிப்பட்ட நபர்கள் சொல்லுவாரா, அவர் எழுப்பி கேட்கும் பொழுது உன்னுடைய இறைவன் யார்? அது எனக்கு தெரியாது. இறை தொடர்பே இருக்காது, வணக்க வழிபாடு எதுவுமே இருக்காது. அவர் சொல்லுவாரா, லாதிரி எனக்கு எதுவுமே தெரியல. சரி, உன்னுடைய மார்க்கம் எது? லாதிரி எனக்கு தெரியல, எந்த மார்க்கத்தில் இருந்தோம்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல வாயில வராதான். அடுத்ததாக சொன்னார்கள், முகமது என்று ஒருத்தர் இருந்தாரப்பா, அவரை பற்றி நீ என்ன கருதுகிறாய்? ஏதோ ஊர்ல பேசிக்கிட்டாங்க, தூதரை பின்பற்றாத என்ன சொல்லுவாங்களா, ஏதோ உலகத்துல பேசிக்கிட்டாங்க, அதை தவிர வேற யார் என்று அவர் தெரியவில்லை. நீ இப்படித்தானப்பா உலகத்துல இருந்த, உனக்கு வேதனை ஆரம்பிக்கட்டும். அந்த கபரிடத்துல சொல்லுவாங்களாம், கபரே இவருக்கு வேதனையை ஆரம்பித்து விடுங்கள். வேதனை கொடுக்கணும்னா எப்படிப்பட்ட ஒரு வேதனை? அந்த கபூர்ல கொடுக்கக்கூடிய வேதனை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது அந்த கபர் வந்து நெருக்குமா, அப்படியே நெருக்குனா என்ன ஆகும்? நம்முடைய நெஞ்சு எலும்புகள் இருக்குல்ல, விலா எலும்புகள் எல்லாம் சுக்குநூறாக நொறுக்கப்படும் என்பதை அல்லாஹ் தூதர் சொன்னாங்க. இன்னைக்கு நம்மள்ட்ட ஒரு எலும்பு அடிபட்டாலும் ஒருத்தவன் நெஞ்சில் அடிச்சாலும் நம்மளால தாங்க முடியல. அதுவே கபர்கிட்ட கொடுத்தாலும் அங்க போய் தடுக்கவும் முடியாது. நெஞ்சு விழா எலும்புகள் இருக்கிறது என்றால் கைப்பே தான் இருக்கும், இங்கிட்டு இங்கிட்டு அசைக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. கொண்டு போய் வைக்கும் பொழுது இருக்கக்கூடிய நெஞ்சு எலும்புகள் நம்ம ஒரு அளவுல இருக்கிறோமா, அது அப்படியே ஒன்னா மாறிடும், ஒரே சைஸ் தான், ஒரு கம்பு மாதிரி மாறிடும். உள்ள போல எலும்புகளெல்லாம் சிதறி ஓடிவிடும். அப்ப இது மாதிரி ஒரு தண்டனை அவனுக்கு வழங்கப்படும். இன்னும் கூடுதலாக சொன்னார்கள், ஒரு நல்ல கெட்ட மனிதனாக இருந்தால் அவனுக்கு பாம்புகள், விஷப்பற்களுடைய பாம்புகளான அந்த வேதனை செய்யப்படும். கொத்துமா பல அடி தூரம் உள்ளக்க போயிட்டு வெளியில வருவோம். எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை யோசித்து பாருங்க. இன்னைக்கு இந்த வீட்டுல பள்ளிவாசல் இருக்கிறோம், இதுல கரண்ட் இல்லைனா கூட வெளியில போய் காத்து வாங்கிடலாம். அங்க போய் என்ன செய்ய முடியும்? யாராவது உதவி செய்வார்களா? எந்த ஒரு வெளிச்சம் ஃபேன் எதுவுமே இருக்காது. இது மாதிரி பல்வேறு விதமான தண்டனைகள் அங்கு வழங்கப்படும். அந்த வேதனை தொடர்ச்சியா செய்யப்படலாம். ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை அந்த எலும்பு உடைஞ்சாலும் நம்மளால தாங்க முடியாதுன்னா அது தொடர்ச்சியா செய்யப்படுது என்றால் எப்படிப்பட்ட ஒரு வேதனையா இருக்கும். இது ஒன்று.
இன்னொன்னு சொல்லுவாங்கன்னா, மலக்குமார்கள் சொல்லுவாங்க, ஒரு சம்பட்டி சுத்தியில் எடுத்து செய்வாங்க, ஓங்கி அந்த தலையில அடிப்பார்கள். குர்ஆன் ஹதீஸ புறக்கணிச்சவனுக்கு ஓங்கி அந்த தலையில அடிக்கப்படும் பொழுது அதுல பல தூரம் கீழே போயிட்டு மேல வருவான். இது மாதிரியான வேதனைகள், இது மாதிரியான தண்டனைகள் அந்த மன்னரையுடைய வாழ்க்கையில கொடுக்கப்படும் என்பதை அல்லாஹ் தூதர் சொல்கிறார். அப்ப இதை எல்லாத்தையும் நினைச்சுதான் உஸ்மான் ரலி என்ன செய்றாங்க, தாடி நனைகின்ற அளவுக்கு அழுது கொண்டிருக்கிறார். அப்ப எந்த அளவுக்கு இரையச்சம் என்று பாருங்க. இரையச்சம் இருந்த ஒரு காரணத்தினால்தான், அல்லாஹ்வுடைய பயம் இருந்த ஒரு காரணத்தினால்தான் ஒவ்வொரு நாளும் அந்த நேரத்தில் கொண்டு போய் கபருக்கு அருகில் நின்று அழுது கொண்டிருக்கிறார்கள். நமக்கு இது போன்ற இரையச்சம் இருக்குதா? என்றைக்காவது ஒரு நாள் அல்லாஹ்வுக்கு பயந்து, அந்த மன்னரையுடைய வாழ்க்கைக்கு பயந்து என்றைக்காவது நினைத்து பார்க்கிறோமா? இன்னைக்கு அமலே செய்யாமல் இருந்து கொண்டிருக்கிறோமே, இந்த நொடி பொழுது நாம் மறைந்து விட்டோம் என்றால் அந்த வாழ்க்கையில போய் என்ன பதில் சொல்ல போகிறோம்? என்றைக்காவது யோசித்திருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். நம்முடைய இரையச்சம் எங்க இருக்கிறது? சொர்க்கவாதி என்று சொல்லப்பட்ட அந்த நபி தோழர் அவரே அழுகிறார் என்றால் அவருடைய இரையச்சம் எங்க இருக்கிறது? இதுதான் அவங்களிடத்திலிருந்து நாம் பெற வேண்டிய பாடம். சொர்க்கவாதியே அந்த அளவுக்கு அழுதுருக்காங்க என்றால் நமக்கு சொர்க்கமா நரகமான்னு தெரியாது. நாம் நன்மை சேர்த்திருக்கிறோமா இல்லையா என்பது யாருக்கும் தெரியாது. நாம் செய்து வைத்திருக்கக்கூடிய அமல்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா இல்லையா எதுவுமே நமக்கு தெரியாது. அதற்கான தீர்வு என்ன? இறையச்சம் குறித்து அல்லாஹ் சொன்னார்கள், நீங்க அங்க கொடுக்கக்கூடிய வேதனையிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடுங்க. எப்ப தேடணும்? தொழுகையில் இருக்கும் பொழுது அத்தியாத்த அமர்விலே லாஸ்டா கேட்கக்கூடிய துஆவா தான் சொன்னாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம் வ மின் அதாபில் கபர். இறைவா, நாளை மறுமையில கொடுக்கக்கூடிய நரக வேதனையிலிருந்தும் இந்த உலகத்தில் நான் மரணித்து விட்டால் அடுத்த வாழ்க்கையாக இருக்கக்கூடிய இந்த மண்ணறை இருக்கிறதே, அதுல கொடுக்கக்கூடிய வேதனையிலிருந்தும் எனக்கு பாதுகாப்பு தாய் என்று சொல்லி அல்லாஹ் நம்மளை ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்க சொல்லுவாங்க. அப்ப இறைவனுக்கு அஞ்சி நாம் ஒவ்வொரு தொழுகையிலையுமே ஒவ்வொரு நேரத்திலும் ஏதோ உலக வாழ்க்கையில போகாம இருக்கணும், எதுவுமே செய்யலாது. இந்த உலக வாழ்க்கைக்காக வேண்டி நாம் தயாராகவில்லை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கிறான், வல் தந்து நஃப்சுமா கத்தமத் இருந்தது. எப்பா மறுமைக்காண்டி நீ என்ன சேர்த்து வச்சிருக்கிற? உலகத்துக்காண்டி எல்லாமே சேர்த்துட்டோம், வீடு கட்டியாச்சு, நகை வாங்கியாச்சு, உலகத்துல என்னென்ன தேவையோ அனைத்து வசதிகளையும் இந்த உலகத்துல ஏற்படுத்தியாச்சு. மறுமைக்கு என்ன தயார்படுத்தி வச்சிருக்கிறோம்? மன்னரை வாழ்க்கையில் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ன தயார்படுத்தி வைத்திருக்கிறோம் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இங்க வந்திருக்கக்கூடிய நம் அனைவரையும் பார்த்து கேட்கிறான். ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்து என்ன சேர்த்து வைத்திருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு நபர்களும் பரிசோதனை செய்து பாருங்கள். எந்த அளவிற்கு ஒரு சொர்க்கவாதி இறைவனை அஞ்சிருக்கிறாரோ அதே போன்று நாமும் ஒவ்வொரு நாளும் இறைவனை அஞ்சி கொண்டோம் என்றால் இந்த மன்னரை வாழ்க்கையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்பதை இந்த நபித்தோழர்களிடமிருந்து நாம் பெறக்கூடிய ஒரு பாடமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நபர்களாக மறுமைக்காக வேண்டி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.